Wow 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 wow. அண்ணே, என்னண்ணே போகல?
என்னையா அது? 300க்கு பதிலாக கோலப்பொடி கொண்டு வந்தா அது எப்படி போகும்? நம்மள சுத்த போகுது, போச்சு, சுத்த போகுது.
ஐயோ, வா
சுத்த போகுது, சுத்த போகுது, சுத்த போகுது, சுத்த போகுது.
வா.
ஏயா, முன்னாடி எட்டு வச்சு எட்டு வச்சு போவோம்யா.
ஆ.
அப்படியே ஓடி போயிடுவோம்யா. ஆயா.
ஆ. ஏ, என்னப்பா பின்னாடியே வருது? ஏப்பா?
அப்ப பின்னாடி போயிடுவான், பின்னாடி போயிடுவான்.
ஐயோ.
பின்னாடி வாயா.
ஐயோ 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 அப்பா. ஏ, என்னப்பா இப்படி வந்து மாட்டிக்கிட்டேன்ப்பா. என்னப்பா ஒண்ணுக்கு ரெண்டுக்கும் ஒன்னா வருதேப்பா. என்னப்பா பண்றது? இது புகை வச்சிருக்கியாப்பா?
இருக்குப்பா, இந்தாப்பா.
ஐயோப்பா, என்ன ரெடியா வச்சிருக்கீங்க? ஆ?
பேய் வரட்டு வந்தா சீரட் வேணாமா?
ம். ஆ, ஓடுப்பா. ஆ. என்ன இப்படி இந்த பக்கம் காட்ட பக்கம் கூட்டி வந்துகிட்டு இருக்கீங்க? வீட்டை பக்கம்
என்ன செய்யறேன்னே
என்ன செய்யணும் தெரியலையா?
விரட்டுறது விரட்டுறது என்ன செய்யறேன்னே தெரியலையே.
சரி, என்ன அப்படி பயங்கரமான ஒரு குடை நம்ம கூட்டி வர்றீங்க?
ஐயோ, மோகினி பிசாசு, ஓடுப்பா ஓடுப்பா, ஏய் ஐயோ.